ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் all in one channel. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே புளி வாங்கி வச்சுருப்போம். மொத்தமாக நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு புளி வாங்கி வச்சுருப்போம். இப்போ அந்த புளியை வந்து நம்ம அன்னன்னைக்கு தேவையான போது புளி எடுத்து நம்ம அப்படியே கரைச்சிப்போம். இந்த மாதிரி அதிகமாக வச்சுருக்கிற புளியிலேருந்து எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுருப்போம். அதை எடுத்துட்டு நம்ம அப்பப்போ எடுத்து கரைச்சிப்போம். இப்போ இந்த அளவுக்கு தேவைன்னா நம்ம இதை எடுத்துட்டு கரைச்சி புளிக்கு புளியை சாம்பார்லேயே இல்லை ரசம் இல்லை வேறு ஏதாவது மீன் குழம்பு இதுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு அப்பப்போ இது மாதிரி எடுத்துட்டு கரைச்சிப்போம். அந்த மாதிரி எடுத்து கரைக்கும் போது நம்ம டெய்லியும் புளி எடுப்போம். எடுக்கும்போது நம்ம அவசரத்தில் எடுக்கும்போது இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு நாளைக்கு அதிகமாக வரும், ஒரு நாளைக்கு கம்மியாக எடுத்துருவோம். புளியை குழம்புக்கு தேவையான அளவை விட அதிகமாக கூட எடுத்துருவோம். எடுத்துட்டு நம்ம ஊற வச்சுட்டு கரைப்போம். கரைச்சிட்டு அதில் மிச்சம் இருக்கிறது வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் வச்சுருக்கோம். நம்ம என்னதான் எடுத்து வச்சிருந்தா கூட அதை நம்ம வந்து திருப்பி மறுநாள் கல குழம்புல ஊற்றுறதுக்கு மறந்துடுவோம், வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி வேஸ்ட்டாக போகாமல் நம்ம திட்டமாக ஒரு அளவான அளவு புளி எடுத்து வச்சுக்கிறதுக்கு புளியை நம்ம இது மாதிரி ஒரு பெரிய டப்பாவில் வச்சுருக்கும் போது அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு நமக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ சாம்பாருக்கு ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி புளியை எடுத்து தனியாக இது மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கணும். உருட்டி இது மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது மாதிரி எல்லா உருண்டை எல்லா புளியையும் இந்த மாதிரி உருண்டையாக கரெக்டான அளவுக்கு இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். தேவையான அளவு நம்ம எடுத்துட்டு பிடிச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி உருண்டையாக ஆக்கிக்கணும். இப்போ இது மாதிரி நம்ம புளியை உருட்டி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கணும். இல்லை நம்ம வந்து புளி வைக்கிற பீங்கான் ஜாடியில் கூட எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பத்து நாளைக்கோ இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு புளியை இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். இது மாதிரி எடுத்து வைக்கும்போது நமக்கு புளி புளியும் நமக்கு அதிகமாக செலவாகாது. வருஷத்துக்கு நம்ம சாதாரணமாக ஆகிறத விட நம்ம எடுத்து கரைக்கிறத விட இது மாதிரி எடுத்து வச்சோம்னா நமக்கு வந்து புளி கம்மியாக செலவாகும். இப்போ மீன் குழம்பு இப்படி வேற ஏதாவது கொஞ்சம் நம்ம அதிகமாக புளி இது பண்ணால் கூட ஒரு ரெண்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு உருண்டையாக எடுத்துக்கலாம். இல்லை ஒன்று இதில் ஒரு பாதி கூட எடுத்துக்கலாம். இதை மெனக்கிட்டு ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு புளியோட அளவும் கம்மியாக செலவாகும். இல்லைன்னா நம்ம இப்போ புளி பேஸ்ட்டு கூட செஞ்சு வச்சுக்கலாம். அதில் கூட நம்ம அது மாதிரி செய்யும்போது தேவையான அளவு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். அதுவும் கம்மியான அளவு தான் நமக்கு புளி ஆகும். இப்போ புளி பேஸ்ட் எப்படி செய்யுதுன்னு என்னோட சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வாணலில் வத்த நிறைய எண்ணெய் வச்சுட்டு வத்தல் அப்பளம் இதெல்லாம் பொரிச்சோம்னா இந்த மாதிரி அந்த வத்தலோட தூள்லாம் இதுலேயே இருக்கும். அப்பளம் பொரிச்சாலும் குட்டி குட்டியாக பீஸ் எல்லாம் இதிலே தங்கிடும். நம்ம வந்து இதை என்ன செய்யணும், இதை அப்படியே எடுத்து நம்ம எண்ணெய் ஜாடியில் எடுத்து ஊற்றி வச்சுருவோம். அந்த மாதிரி ஊற்றி வச்சோம்னா நமக்கு அந்த எண்ணெய் ஜாடியில் அடியில் கசடு மாதிரி நிறைய இருந்துடும். எண்ணெயும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு மாதிரி வாசனை வரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அப்பளம் பொரிச்சதுமே ஏதாவது ஒரு ஜாடியில் எடுத்து ஊற்றிடுவோம். அந்த மாதிரி ஊற்றும் போது அப்படியே ஊற்றாம இது மாதிரி ஒரு எண்ணெய் வடிகட்டி வச்சுட்டு ஊற்றிக்கணும்.
இந்த மாதிரி எண்ணெய் வடிகட்டி வச்சு நம்ம இந்த எண்ணெயை ஊற்றி வச்சிட்டோம்னா இந்த எண்ணெய் ரொம்ப நாளைக்கு எந்த வாசனையும் வராமல் இருக்கும். எப்பவுமே நம்ம அப்பளம் இதெல்லாம் பொரிச்சு வச்ச எண்ணெய் வந்து ஒரு மாதிரி கொஞ்ச நாள் இருந்துச்சுன்னா வாசனை வரும், ஒரு மாதிரி வாசனை வரும். அந்த மாதிரி இல்லாமல் இது அப்படியே இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது நம்ம வந்து இந்த வத்தல் பொரிக்கிறது, அப்பளம் இல்லைன்னா நம்ம முறுக்கு இதெல்லாம் செஞ்சோம்னா அந்த வாணல் வந்து நமக்கு எண்ணெயாக இருக்கும். நம்ம என்னதான் அந்த வாணலை வலிச்சுட்டு எண்ணெயை வலிச்சு ஊற்றிட்டு கழுவ போட்டாலுமே நமக்கு வந்து எண்ணெய் அதில் அதிகமாக இருக்கும். இதை அப்படியே இப்போ சிங்கில் போட்டு நம்ம கழுவுனோம்னா அதிகமான லிக்விடாகும். அப்போ கூட அது வந்து குழ குழப்பாக இருக்கும். சிங்கில் இருக்க பாத்திரமெல்லாம் எண்ணெய் பிசுக்காயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இதை நல்லா எண்ணெயை நல்லா வலிச்சு ஊற்றிட்டு இப்போ இந்த வாணலில் கொஞ்சமாக மாவு போட்டுக்கணும். அரிசி மாவோ இல்லைன்னா நம்ம சப்பாத்தி போட்டுட்டு மிச்சம் வச்சுருக்க மாவு, கோதுமை மாவு, இல்லை வேஸ்ட்டாக ஏதாவது பூச்சி பிடிச்ச மாவு ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம எப்போவுமே பூச்சி வந்து ஏதாவது பிடிச்சிருச்சுன்னா அந்த மாவெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாத ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி மாவை அதில் போட்டுட்டு இப்போ இது மாதிரி நம்ம வாணல் ஃபுல்லாக இதை வந்து தேய்ச்சி விடணும். இப்போ இந்த எண்ணெய் எல்லாம் எண்ணெய் எல்லாம் இந்த மாதிரி வர மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ இது மாதிரி பண்ணாலே இந்த எண்ணெய் ஃபுல்லாக இந்த மாவில் வந்துடும். இப்போ வாணலில் இருக்க எண்ணெய் ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ இந்த மாவை எடுத்துட்டு இதுக்கப்புறமா நம்ம சிங்கில் போட்டுட்டு நம்ம இதை வந்து இப்போ பாத்திரம் வளர்க்குற லிக்விடை போட்டு வளர்க்கணும்னா எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கும். இப்பயே இந்த வாணல் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுது, எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் பளிச்சுன்னு இருக்குது. இப்போ இது நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும், எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ அது மாதிரி நம்ம தோசைக்கல்லு கூட இந்த மாதிரி இந்த மாவு இந்த மாதிரி மாவை போட்டுட்டு தேய்ச்சி கழுவுனோம்னா நமக்கு வந்து குழ குழப்பு இல்லாமல் இருக்கும், எண்ணெய் பிசுக்கு அதிகம் இல்லாமல் இருக்கும். அடுத்தது நம்ம வந்து எண்ணெயெல்லாம் கீழே சிந்திட்டா கூட நம்ம என்ன செய்வோம், இதை ஒரு இந்த எண்ணெய் பிசுக்க ஒரு ஏதாவது ஒரு துணியை போட்டு அப்படியே துடைப்போம். அந்த துணியிலையும் ஒட்டிக்கும். நம்ம என்னதான் துணியை துவைச்சாலுமே அதில் போகாது, தரையிலையும் எண்ணெய் பிசுக்கு போகாது. நம்ம என்னதான் துடைச்சாலும் அந்த அளவுக்கு போகாது. அதில் கூட நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி வேஸ்டான கோதுமை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அதை அப்படியே தேய்ச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாவு, இந்த எண்ணெய் இந்த மாவுலேயே வந்துடும். நமக்கு அடுத்தது ஏதாவது ஒரு துணியை போட்டு அப்படியே துடைச்சோம்னா ஒரு தடவை துடைச்சாலே போதும்.
அடுப்பு மேலெல்லாம் கூட எண்ணெய் சிந்திருச்சுன்னா நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம வடைக்கெல்லாம் மிக்சியில் அரைப்போம். மிக்சியில் அரைக்கும் போது நமக்கு வந்து எண்ணெய் அதிகமாக இழுக்கும், அதிகமாக இழுக்கும், மாவும் நிறைய வராது. அதனால் நம்ம மிக்சியில் அரைச்சா வடை நல்லா இருக்காதுன்ட்டு மிக்சியில் அரைக்க மாட்டோம், கிரைண்டரில் தான் அரைச்சிக்குவோம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து உளுந்து ஊற வச்சுட்டு இதில் வந்து நம்ம வந்து ஐஸ் க்யூப் இருந்தால் போட்டுக்கணும். இல்லைன்னா நம்ம ஐஸ் வாட்டர் இருந்தால் கூட கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா உளுந்தை வடிகட்டிட்டு நம்ம ஊற வச்ச தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு நம்ம ஐஸ் வாட்டர் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். நமக்கு உளுந்து அரைக்க எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கணும். இல்லை ஐஸ் கியூப் இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஸோ மாவு இந்த அளவுக்கு பூத்துட்டு வந்திருக்கு. நமக்கு வந்து ஜாடி நம்ம ஐஸ் வாட்டர் ஊற்றும் போது இந்த மிக்சி ஜாடி வந்து நமக்கு சில்லுன்னு இருக்கணும். மாவு அரைச்சி முடிச்சதும் சில்லுன்னு இருக்கணும். அந்த மாதிரி நம்ம அரைச்சோம்னா எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். இப்போ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் எது வேணாலும் போட்டுட்டு நம்ம வடை செய்யலாம். அடுத்தது நம்ம இட்லிக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாம் மாவு அரைச்சி வைப்போம். அது வந்து நம்ம ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு சேர்த்தாப்புல நம்ம அரைச்சி வச்சுப்போம். மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சு போயிடும். நம்ம வந்து மாவை அரைச்சி வச்ச மறுநாளே நமக்கு என்ன செய்யும், புளிச்சிட்டு நம்ம இது மாதிரி டப்பாவில் அரைச்சி வச்சோம்னா மூடியை திறந்துட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் வழிஞ்சிடும். அந்த மாதிரி நமக்கு வந்து மாவு புளிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நமக்கு வந்து கிரைண்டர் சூடாகவே மாவு அரைக்கிறதுனால தான் நமக்கு வந்து மாவு புளிச்சு போயிடுறது. நம்ம அரிசியெல்லாம் போடும்போது நம்ம எப்போவுமே அதிகமாக போட்டு தான் அரைப்போம். அந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு வந்து இழுத்துட்டு மாவு அரிசி வந்து இழுத்துட்டு கிரைண்டர் ரொம்ப மெதுவாக இழுத்துட்டு அரைக்கும் போது ட்ரம்மெல்லாம் சூடாயிடும். சூடாகும் போது நமக்கு மாவை நம்ம கரைச்சி வச்சோம்னா புளிச்சு போயிடுது. அதுக்கு என்ன செய்யணும், நம்ம நம்ம அரிசி அரைக்கும் போது அரிசியை நல்லா ஊற வச்ச தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஐஸ் வாட்டரே ஊற்றிக்கணும். ஃபுல்லாகவே நம்ம அரைச்சி மாவு வடிக்கிற வரைக்குமே ஐஸ் வாட்டரை ஊற்றி அரைக்கணும். கிரைண்டர் வந்து சூடாகாமல் இருக்கும், கிரைண்டர் நல்லா சில்லுன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்ம அரைச்சோம்னா அரிசி உளுந்து ரெண்டையுமே அரைச்சிட்டு நம்ம வந்து மாவை கரைச்சி எடுத்து வச்சோம்னா மாவு புளிக்காது, புளிக்காமல் இருக்கும். நம்ம ஒரு வாரம் வச்சுருந்தா கூட மாவு புளிக்காது. அது இந்த வெயில் டைமில் நமக்கு வந்து சீக்கிரமாக மாவு புளிச்சு போயிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு மாவு புளிக்காமல் இருக்கும். நம்ம எப்போவுமே ட மாவு டப்பாவில் ஊற்றி வைக்கும் போது இந்த முக்கால் சைஸ் தான் ஊற்றி வைப்போம் மாவை. அது வந்து பொங்கி வந்து சரியாக இருக்கும். பொங்கி வந்து நமக்கு டப்பா ஃபுல்லாக வரது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இது மாதிரி அரைக்கும் போதே நம்ம மாவை இந்த டப்பா ஃபுல்லாகவே ஊற்றி வைக்கலாம். ஊற்றி வைக்கும்போது நமக்கு பொங்காது, அப்படியே இருக்கும். மாவு ஓரளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு புளிச்சிருக்க மொழியை ரொம்ப புளிச்சிட்டு மாவு வழிஞ்சு வராது. இப்போ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்தது நம்ம ஹாட் பாக்ஸ் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அதில் வந்து நமக்கு சாதம் இல்லைன்னா சப்பாத்தி, இட்லி இதெல்லாம் வச்சோம்னா ரொம்ப நேரம் சூடு இருக்காது, சீக்கிரமாக ஆறி போயிடும்.
அந்த மாதிரி ஆறி போகாத இருக்கிறதுக்கு சுடு தண்ணி, நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை அதில் ஊற்றிடணும். ஹாட் பாக்ஸில் ஊற்றிக்கணும். ஒரு பாதி அளவுக்கு ஊற்றிடணும்.
ஊற்றிட்டு நம்ம அதை உடனே மூடி
வச்சிடணும். இப்போ இதை மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருக்கணும். அதை நம்ம வச்சுருந்துட்டா அதுக்கப்புறமா நம்ம அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லியோ இல்லைன்னா இட்லி சப்பாத்தி எது வைக்கிறோமோ அதை வச்சுருந்தோம்னா ரொம்ப நேரம் சூடு இருக்கும். நம்ம இது மாதிரி அடிக்கடி செஞ்சோம்னா ச இதில் வந்து சீக்கிரம் ஆறி போகாத சூடு அப்படியே இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.